Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம மீல் மேக்கரை வச்சு ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்க மாதிரி ஒரு ரெசிபி எப்படி பண்ணுறதான் பார்க்க போகிறோம். நார்மலாகவே நீங்கள் மீல் மேக்கரை வச்சு சோயா கோலா உருண்டை அந்த மாதிரி பண்ணியிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா குருமா மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிட்ருப்பீங்க. இல்லைன்னா 65 கூட பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி இல்லாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா புளிப்பாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது எப்படி பண்ணுறதை நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு தண்ணி வந்து நம்ம சோயா எவ்வளோ எடுக்கிறோமோ, Meal Maker எவ்வளோ எடுக்கிறோமோ அதை வந்து தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. 1/4 கிலோவுக்கு வந்து இந்த அளவு தண்ணி எடுத்துகிட்டா போதும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமேலு இதை நல்லா போட்டு நல்லா வந்து வேக வச்சுட்டு அப்புறமேலு எடுத்து வச்சுக்கோங்க. இது நல்லா வந்து வேகணும். நல்லா வெந்ததுக்கப்புறமேலு இதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நார்மலாகவே சோயாவை பொறுத்த வரைக்கும் இந்த மீல் மேக்கர்லாம் பார்த்திங்கன்னா சின்னதாக வந்து இருக்கும், பெருசாகவும் இருக்கும். உங்களுக்கு அளவு வந்து நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம் நீங்கள். நெக்ஸ்ட் இதுலேருந்து தண்ணியெலாம் வந்து நல்லா வந்து புழிஞ்சி ரிமூவ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி புழிஞ்சிட்டு ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி மாற்றி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி மாற்றிட்டு உப்பு வந்து தேவையான அளவு வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேலு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் இருந்ததுன்னா வீட்டில் ஒரு ஸ்பூனோட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேலு கரம் மசாலா வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டால் போதும். சேர்த்துட்டு அது கூடவே வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், கலருக்காக தான் சேர்க்குறோம். நெக்ஸ்ட்டு வந்து தனியாத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேல் கார்ன்ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா அதிகமாக சேர்த்துட்டாதீங்க, 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டா போதும். கொஞ்சம் ஸ்பூனில் கொஞ்சம் அதிகமாக எடுத்து 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அளவு வந்து சோயா எவ்வளோ எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டு இந்த மாதிரி ஒரு பக்குவத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே வறுக்க வேணாம், ஒரு 5 நிமிஷம் வந்து மூடி போட்டு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆயிலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு குழம்பு கரண்டி அளவு சைஸ் இருக்கும், இந்த அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேலு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த சோயாவெல்லாம் ஒன்று ஒன்றா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆயிலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் பார்த்திங்களா, இந்த ஆயில் தான் நம்ம வந்து லாஸ்ட் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நம்ம எக்ஸ்ட்ராவாக அதிகபட்சமாக ஆயில் நம்ம சேர்க்கவும் போகிறதில்ல. இந்த ஆயிலை போட்டு நல்லா வந்து டபுள் சைடு வந்து நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கோங்க. நல்லா வந்து 65 மாதிரி நல்லா வந்து வறுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் வறுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. சோயா வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம சுடுதண்ணியில் போட்டு வச்சதுனால நல்லாவே வெந்துடும். நல்லா இந்த மாதிரி கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சேம் அதே ஆயிலில் பூண்டு வந்து ஒரு பூண்டு நல்லா நறுக்கிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த பூண்டை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமே பச்சை மிளகா வந்து ஒரு பச்சை மிளகா வந்து நல்லா நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம காரம் ஆட் பண்ணியிருக்கோம், ஒன்று ஆட் பண்ணால் போதும். அதுக்கப்புறமேலு தண்ணி வந்து ஒரு கப்பு வந்து தண்ணி வந்து சேர்த்துட்டு கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க.
ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. அதுக்கப்புறமேல் கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்க போகிறது பார்த்திங்கன்னா லெமன் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். ஒரு பாதி லெமன் வந்து நல்லா கொஞ்சம் பெரிய லெமனாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா ஜூஸ் வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. விதையை ஆட் பண்ணிடாதீங்க. விதையை தனியாக எடுத்து வச்சுட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கிளற கிளற கொஞ்சம் கட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த சோயா வந்து நீங்கள் வந்து அப்படியே சேர்த்துட்டு நல்லா வந்து பெரட்டி பெரட்டி விட்டுருங்க. ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் நல்லா கிளறினாலே போதும். நல்லா அந்த ஜூஸியான ஃப்ளேவர், அந்த கார்ன்ஃப்ளவர்லாம் நம்ம போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே நல்லா வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். அந்த மாதிரி பண்ணதுக்கப்புறமேல் நீங்கள் வந்து சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து சோயா வச்சு நீங்கள் வந்து என்னென்னமோ டிஷ்லாம் ட்ரை பண்ணியிருப்பீங்க. நெக்ஸ்ட்டு வேறு ஏதாவது புதுசாக நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதை வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வீடியோவை. இது சாப்பிட்றதுக்கு நல்ல புளிப்பாக நல்லா லெமன் ஃப்ளேவரோட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு காரம் சேர்த்துருந்தாலும் நமக்கு வந்து அந்த புளிப்பு டேஸ்ட் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.